அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட கோயில் நடை எப்பொழுது திறக்கப்படுது மற்றும் பூஜை நேரங்கள் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட கோயில் நடை தினமும் காலை ஆறு மணிக்கு திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மீண்டும் மதியம் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோயில் நடை திறந்திருக்கும். விசேஷ தினங்கள்ல காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்குமே தொடர்ந்து நடை திறந்திருக்கும். முழு நேர தரிசனம் உண்டுங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. வனவிலங்குகளோட நடமாட்டம் அதிக காணப்படுறதுனால இரவு ஏழு மணிக்கு மேல பக்தர்கள் வந்து அடிவாரத்திலிருந்து மலைக்கு மேல செல்வதற்கு வனத்துறையினரால அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. மருதமலையில நடக்கக்கூடிய பூஜை விவரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு உஷக்கால பூஜையும், காலை எட்டு முப்பது மணிக்கு காலசந்தி பூஜையும் நடைபெறுகிறது. காலை பதினொன்று முப்பது மணிக்கு உச்சிக்கால பூஜையும், மாலை நான்கு முப்பது மணிக்கு சாயரட்சை பூஜையும் நடைபெறுகிறது. இரவு ஏழு முப்பது மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜை நேரங்களும் மற்றும் கோயில் நடை திறக்கக்கூடிய நேரமும் திருவிழா காலங்களில் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அறுபடை முருகன் கோயில்களில் நடைபெறக்கூடிய பூஜை விவரங்கள் மற்றும் நடை திறக்கும் நேரங்கள் பற்றிய பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றும் ஷேர் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.